இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
இணைந்து வழங்குவோர் தி சென்னை மொபைல்ஸ்.
என் இனிய தமிழ் மக்களே, கோச்சிக்காய் சார் சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன், சரியாக வரல. அவரோட ரொம்ப நீண்ட பழக்கம். நெய்வேலி அந்த போராட்டத்தின் போது ஒரு ரெண்டு நாள் அவர் கூட இருந்தேன். ராமேஸ்வரம் அந்த போராட்டத்தின் போது ஒரு மூணு நாள் அப்போ கலைஞர் சந்தித்து அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு, ஒரே நாளில் ஒரு சிறப்பு ரயில் ஏற்பாடு பண்ணுற அளவுக்கு அந்த அதை பண்ணி அந்த ராமேஸ்வரத்தில் ஒரு மிகப்பெரிய, அங்கே தான் நம்ம சீமான் சார், நம்ம அமீர் சார்லாம் வந்து அந்த பேச்சு எல்லாருக்கும் ஈர்க்கப்பட்டு தெரிஞ்சது. அதை தாண்டி ஒரு பர்சனல் ஒரு விஷயம் சொல்லணும்னா, சங்கம் வழி ஊதியம்னு ஒன்று கொண்டு வந்தார் அவர் தலைவராக இருக்கும் பொழுது. அப்போ அவர் கூட சண்முக சுந்தரம் ஒருத்தர் இருப்பார், தொப்பி போட்டிருப்பார். அவர் கூப்பிட்டு இது மாதிரி கொஞ்சம் நேரம் கொஞ்சம் போஸ்டர்லாம் அடித்து வேணும்னு கேட்டார். நம்ம சிவகாசியில் ப்ரெஸ் இருக்கிறதுனால ஓகே அடிச்சு தரேன்னு சொன்னால், அப்புறம் செல்வமணி சாரும் பேசினார், போஸ்டர்லாம் அடித்து கொடுத்தோம். அப்புறம் இந்த பொன்னர் சங்கர் அந்த படத்தோட இயக்குனர் அந்த பையன், எனக்கு ஒரு பேர் தெரியல, மறந்துருச்சு எனக்கு. அப்போ கலைஞர் சிஎம் அப்போ அந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சிட்டு போய் எல்லோரும் போய் அந்த இதை வந்து அந்த சங்கம் வழி ஊதியம் அப்படிங்கிறத வந்து தொடங்கி வச்சாங்க. முடிச்சுட்டு நேராக அந்த ஜெமினி பார்சனில் அந்த சார் ஆஃபீஸ்க்கு வந்துட்டோம். அப்போ அதுக்கடுத்து ஒரு நிகழ்ச்சி பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது நிறைய ஆடு உரிக்கணும், கோழி வெட்டணும், அப்படி இப்படின்லாம் பேசிக்கிறாங்க. கொஞ்சம் எனக்கு அந்த இடத்துல ஒரு மாதிரி தர்ம சங்கடமாக இருந்தது. எனக்கு அது சிலது புரியும், சிலது புரியும். ஏன்னா அந்த அசைவ உணவுகளை பற்றி ரொம்ப எனக்கு தெரியாது. ரொம்ப அழகாக சொன்னார் அவங்க பாரதிராஜா சார், ரொம்ப எனக்கு பிடிச்சி. யோ அவரை வச்சுக்கிட்டு ஏன் ஏன் ஆடு கோழி இருக்கிட்டு நீங்கள் எந்த இடத்துக்கு போகணும், உங்களை நான் இறக்கி விட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பு. அந்த அந்த இடத்துலேருந்து நான் க கிளம்பிடணும் அப்படிங்கிறத ஒரு மனசு பால்பட்டு ரொம்ப ஒரு இது. அவர் மாதிரி உள்ளவங்க, ராஜன் சார் போயிட்டாரா, இந்த சங்கத்துக்கு தலைமையேற்க வரணும்னு என்கிட்ட சில பேர் பேசினாங்க. அதை பொதுவெளியிலே நான் பகிர்றேன். நான் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு நிறைய கேஆர்ஜி சார் காலத்திலேருந்து, அதுக்கப்புறம் Muralidharan sir, Rowther sir, S A C இருந்தார், கேஆர் இருந்தார், என்னுடைய மிக மரியாதைக்குரிய தானு சார் இருந்தாங்க. இப்போது ஒரு நல்ல ஒரு தலைமை அந்த இடத்துக்கு தேவைப்படுது, அதுக்கு அவர் வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் ப்ரொப்போசல் கொடுத்தாங்க. முக்கியமாக என்கிட்ட ஜேஎஸ்கே ரொம்ப நேரம் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி பேசிக்கிருந்தார். ஒரு செலிபிரிட்டி இன்னொரு செலிபிரிட்டி, அது கண்டெஸ்ட் நல்லாயிருக்கும், வெற்றி வாய்ப்புகள் அதிகம்னு சொன்னார். அப்போ நான் ரொம்ப நான் வந்து ரொம்ப மதிக்கக்கூடிய சினிமாவில் என்னுடைய இனிய நண்பர் தானு சார்கிட்ட பேசினேன். அவர் வரமாட்டார், ஆனால் வந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னார்.
ஸோ இந்த மேடை மூலமாக சார் நீங்கள் வந்தால் நல்லது, அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுங்க. பாக்யராஜ் சார் ஒரு ஒரு எனக்கு சொல்ல தெரியல, அதாவது அந்த சர்க்கார் மேட்டரில் அவர் எடுத்த ஒரு மிக மிக துணிச்சலான முடிவு ரொம்ப அற்புதம் சார், ரொம்ப அற்புதம். அவரை தொலைபேசியில் அழைச்சி நான் பாராட்டினேன். நான் அந்த ஒரு மன துணிவு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 விஷயம், ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். சீமான் சார் இப்போ தான் அவர்கிட்ட பேசிக்கிருந்தேன். அரசியல் பற்றி எனக்கு சில தெரியல, சில தெளிவுகளை சொல்லிக் கொடுத்தாரு. சேரன் சார் அவர் சில போராட்டங்கள் சந்தித்து சில விஷயங்கள் மாறி கரெக்டாக லைன் அண்ட் லென்த்துக்கு வந்துட்டார். அந்த D two H C two H மட்டும் வேண்டாம் சார், அது மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவோம் சார். உங்கள் ஆட்டோகிராஃபில் நிறைய சம்பாரிச்சிருக்கோம், நிறைய படங்கள் நிறைய சம்பாரிச்சிருக்கோம். அதனால் அந்த D two H C two H மட்டும் வேண்டாம் சார். அதனால் இது வந்து ஒரு இது இல்லை இல்லை ஒரு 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 வேண்டுகோளாக வச்சுக்கிறேன் நான். ஏன்னா இந்த இடத்துல உங்கள்கிட்ட உரிமையாக கேட்கலாங்கிறதுக்காக அதை பதிய வச்சுக்கிறோம். நம்ம இதை டிவி விவாதத்தில் போய் ஒரு நாலு பேர் வச்சுக்கிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் நண்பர்களுக்காக ஒரு ரெண்டு ரெண்டு தகவல். பேட்டை கூடவா விஸ்வாசம் கூடவா? தனித்தனியாக ஃபோனில் அழைச்சி கேட்க வேண்டாம் சார். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் விஸ்வாசம் தான் கலெக்ஷனில் கூட. பொது வெளியில் பகிர்ந்துறேன். கரெக்டான நம்பர் ஃபிகர் என்னால் பொது வெளியில் மைக்கில் சொல்ல முடியாது, ஏன்னா எல்லாருக்கும் டேக்ஸ் ப்ராப்ளம் இருக்குது. அப்புறம் இந்த நூறு நூற்றி இருபத்தஞ்சு யாருடைய லக்கி நம்பரை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ண விரும்பலை. அது that may according to them. But அது நூறு நூற்றி இருபத்தஞ்செல்லாம் கரெக்ட் இல்லை. ஆனால் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் விசுவாசம் படம் பேட்டை படத்தை விட ஒரு பத்து கோடி ரூபா கூட தான் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இது உண்மை. இதை தைரியமாக எங்கே வேணால் சொல்லுவேன் நான். எனக்கு ஒன்றும் அஜித் வேண்டியவரோ rajini சார் வேண்டாதவரோ கிடையாது. எந்த படம் கலெக்ஷன் ஆகுதோ அந்த படம் கண்டிப்பாக கலெக்ஷன் ஆகுதுன்னு சொல்லுவோம். கலெக்ஷன் ஆகாத படத்தை கலெக்ஷன் ஆகலைன்னு தான் சொல்லுவோம். அது உண்மை. விவேகம் படம் நஷ்டம்னு முத முத தந்தி டிவியில் டிக்ளேர் பண்ணது நான் தான். ஸோ ஒரு படம் ஓடலைன்னா ஓடலைன்னு சொல்ல போகிறோம். சர்க்கார் ஓடுச்சு, மெர்சல் ஓடுச்சு, அதுக்கு முன்னாடி வந்த புலி ஓடலை, ஓடலைன்னா ஓடலைன்னு தான் சொல்லுவோம். அவர் வேண்டியவர் வேண்டாதவரெல்லாம் பார்க்க மாட்டோம். இந்த படம் நல்லா மிகப்பெரிய வெற்றி அடையணும் சுரேஷ் காமாட்சிக்கு. ஏன்னா பர்சனலாக எனக்கு ஒரு ஆப்ளிகேஷன் இருக்குது. அந்த அடுத்த சிம்பு படத்தில் என்னையும் கண்டிப்பாக நடிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. பொய் இல்லை சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதை செய்வ ஏதான் சார் சரியா வராதா? செய்வார்னு ஒரு நம்பிக்கை. நன்றி. இந்த படம் எனக்கு காட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. திருச்சி கண்டிப்பாக நான் ரிலீஸ் பண்ண போகிறேன். ஒரு இருபது தேட்டர் கண்டிப்பாக போட்டு தருவேன். மிகப்பெரிய வெற்றி அடையணும். எல்லாம் வல்ல பயணி ஆண்டவரை பிரார்த்திச்சுக்கிறேன்.